கோதுமை மாவு டம்ளர் புட்டு. இதுக்கு தேவையான அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நான் 2 கப்பு கோதுமை மாவு ஒரு துணியில் ஃபோல்டு பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி வச்சுக்கிறேன். ஸ்டீம் பண்ணியிருக்கிற கோதுமை மாவு வந்து இப்படி கட்டி கட்டியாக இருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாவை சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்மூத்தாக மாவு ரெடியாக வந்துடும். அடுத்ததாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு இந்த மாவை மிக்ஸ் பண்ணிட்டே வாங்க. மாவு வந்து ஒரு புட்டு மாவு பதத்துக்கு வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிகள் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை மிக்சி ஜாரில் மறுபடியும் சேர்த்துட்டு ஒரு சுற்று கிரைண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்மூத்தாக வந்து மாவு நல்லா அழகாக கிடைக்கும். இப்போ கோதுமை புட்டுக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம அடுத்தது கப்பு இல்லது டம்ளரில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிட்டு நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இந்த புட்டு மாவையும் இதுக்கு செட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா டம்ளர்லேயும் புட்டு மாவு செட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த டம்ளர் புட்டு மாவை ஆவியில் 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
இனி புட்டு மேக்கர் இல்லைன்னு கவலை இல்லை, உங்களுக்கு அழகான டம்ளர் கோதுமை புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா புட்டுமே நம்ம இந்த மாதிரி செட் பண்ணி எடுத்துக்கலாம். ஹெல்தியான கோதுமை டம்ளர் புட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.